அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. இல்லை பிக் பாஸ் வந்து 9 லட்ச ரூபா பணப்பெட்டியை வச்சிட்டாரு. பணப்பெட்டியை வச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த பணம் வந்து ஏறவும் செய்யலாம், இல்லை இறங்கவும் செய்யலாம், அதனால் நீங்கள் பார்த்து சீக்கிரம் யார் எடுக்கணுமோ எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. சொல்லிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பார்த்துட்டு 9 லட்ச ரூபா வந்து பார்த்தா வந்திருக்கு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே மணி வந்து வேகமாக வந்து பார்க்குறாரு. அப்பயே வந்து மணி அந்த பணத்தை எடுக்கிற மூடுக்கு வந்து வந்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணி விஷ்ணு உட்காந்து பேசியிருக்கும் போது என்ன இவங்க வந்து திடீர்னு இவ்வளோ அமௌண்ட் வச்சுட்டாங்க, இதை கொஞ்சம் யோசிச்சு ஏற்றுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. சொல்லிட்டு இருக்கும்போது விஷ்ணு என்ன சொல்கிறாருன்னா, அதில் வந்து ட்விஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே திருப்பி மணி என்ன சொல்கிறாருன்னா, 20 லட்ச ரூபா கூட அவங்க வந்து வைக்க வாய்ப்பு இருக்குது, அப்போ வச்சாங்கன்னா எல்லாருமே ட்விஸ்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மணி வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை எடுத்துகிட்டு போகிற ஒரு மூடில் வந்து இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நடவடிக்கையெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் போய் திருப்பி விஷ்ணு மணி அதுக்கப்புறம் தினேஷ் உட்காந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, என்ன எவனுமே எடுக்க மாட்டேங்கிறா, 10 லட்ச ரூபா மேலே வந்தால் எவனா எடுப்பானோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை போடுறாரு. அதுக்கு தினேஷ் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எல்லாத்தையும் உசுப்பேத்தி வச்சிருக்கோம், அதனால பார்த்தீங்கன்னா எவனுமே எடுக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ரொமோவில் வந்து நடக்குது. இந்த ப்ரொமோ வச்சுட்டு பார்க்கும்போது யார் பணப்பெட்டி எடுப்பாங்க அப்படிங்கிறது இன்னுமே ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேற்று என்னென்னா விசித்ராமா வந்து நைட்டு 10:30 மணிக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 12 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டு உருட்டாங்க. ஏன்டா இப்போ தான் வந்து பிக் பாஸ் 9 லட்ச ரூபாய் வச்சிருக்காரு, அதுக்குள்ளே எப்படி நேற்று நைட்டு 12:30 10:30 மணிக்கு வந்து பார்த்தா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.